Bhaskar,
நீங்கள் ஏ நீ ஆனது தானே?
பாஸ்கரு, என்னையா எத்தனை வருஷம் ஆச்சு ஆளை பார்த்து, நான் அடையாளம் தெரியாம இப்படி மாறிட்டா?
ஆமாப்பா. என்ன பண்ண,
எங்க மாலை போட்டுருக்கிறியா?
மாறலாம் இல்லைப்பா, நம்ம நிரந்தர தொழிலே இதான்.
ஆ.
இந்த ஜாதகம், ஜோசியம், கைரேகை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓ, ஜோசியம் பார்க்குற, அப்போ நல்ல வருமானம் வரும் உனக்கு.
அட எங்கப்பா, ஒரு நாளைக்கு ஐநூறு வரும், ஒரு நாளைக்கு நூறுரூவா வரும், சில சமயம் காசே வராதுப்பா. ஆமாம், நீ என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்க?
நான் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பிராண்டிங் பண்ணி மார்க்கெட்டில் சேல் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பிராண்டிங்கா? அப்படின்னா?
அப்படின்னா நீ ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொன்ன?
நான் என்னப்பா ஒரு ஐநூறு ஆயிரம் அவ்வளோதான்ப்பா.
உனக்கு ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் வருமானம் வர மாதிரி நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
ஐம்பதாயிரமா? போப்பா, நான் என் கைரேகை நானே பார்த்துட்டேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைப்பா.
விதியை மதியால் வெல்ல முடியும், அது நீ நம்புறே இல்லையா?
நம்புகிறேன்.
அப்புறம் என்ன, கவலையை விடு. உனக்கு ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் வருமானம் கேரண்டி, நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஓகேப்பா.
Many months later.
Mister Sharma, do the therapy as I said in the last session and let me know the results in the upcoming session. Take care. Bye.
பாஸ்கரே, ஆன்லைன்லலாம் கவுன்சிலிங் கொடுக்குற, எவ்வளோ வருமானம் வருது?
அது ஆடிட்டர் தான்ப்பா கேட்கணும். இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது இல்லையா?
ஓஹோ,
எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா. இதே விஷயத்தான் ஆலமரத்தடியில் உட்காந்து தமிழில் சொன்னேன், ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுக்கறதுக்கே யோசிச்சானுங்க. இப்போ அதே விஷயத்த ஒரு ஏசி ரூம் போட்டு வெள்ளை சட்டை போட்டு இங்கிலீஷில் சொல்கிறப்போ எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்கப்பா.
இதுக்கு பேர் தான் ஏன் பிராண்டிங்கு. நீ ஒரு ரோட்டு கடையில் போய் இட்லி வாங்கி சாப்பிட்ற, அஞ்சு ரூபா கொடுப்ப. அதே இட்லியை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா ஐநூறுரூவா கேட்டாலும் கொடுத்துட்டு வந்துடுவேன். நம்ம எங்கே இருக்கிறோம், நம்மளை எப்படி ப்ரெசன்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம மதிப்பு இருக்கும்.
புரிஞ்சிருச்சு.